எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டேஸ்டியான gravy coconut டை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு முழு coconut எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவியும் வச்சுக்கலாம். நம்ம இதுக்கு coconut milk first prepare பண்ணணும். 3 தடவை coconut milk prepare பண்ண போகிறேன். முதல் பால், இரண்டாவது பால், மூணாவது பாலும் தனித்தனியாக எடுத்து வைக்க போகிறோம். முதல் பாலுக்கு ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணியை ஊற்றி மிக்சியில் நல்லா அடிச்சிருக்கேங்க. இது நல்லா திக்காக இருக்கணும். ஸோ ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம மிக்சியில் அடித்ததுக்கப்புறம் கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு அந்த முதல் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. இது 1/4 டம்ளர் அரை டம்ளர் தான் வரும். ஸோ எடுத்து வச்சுட்டு இப்போ இரண்டாவது பால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு மிக்சி தேவையில்லை. நம்ம இதே தேங்காயில் ஏற்கனவே பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே தேங்காயில் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா கையில் பிழிஞ்சு ரெண்டாவது பால் எடுத்து வச்சுக்கிறோம். இது ஃபஸ்ட்டு பால் நல்லா திக்காக இருக்கும், ரெண்டாவது பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இதே மாதிரி மூணாவது பாலும் பண்ண போகிறோம். மூணாவது பால் பண்ணுறதுக்கு இதே தேங்காய் தான் பிழிஞ்சு எடுத்து வச்ச தேங்காயிலேயே மறுபடியும் நம்ம தண்ணியை ஊற்றி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பால் திக்காக இருக்குங்க, ரெண்டாவது பால் கொஞ்சம் நீர்த்து இருக்கும், மூணாவது பால் நல்லா தண்ணியாக தான் இருக்கும். இப்போ நம்ம மூணாவது பாலில் தான் gravy எப்படி பண்ணுறது நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை வச்சு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். இப்போ வந்து நம்ம பாசிப்பருப்பு இது ஒரு 100 கிராம் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நான் குக்கரில் வேக வைக்கிறேன். இப்போ மூணாவது பால் நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா தேங்காயில், அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இதுலேயே பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகா 3 கீரி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா ஒரு 4 5 ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சு இதை நல்லா கொதிக்க வைக்கிறோம். ஒரு மரக்கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு ரெண்டாவது பால் ஊற்றுங்க. ரெண்டாவது பாலை கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சிங்கன்னா gravy டேஸ்ட் இருக்காதுங்க, ஒரு மாதிரி தீர்ந்து போன மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ நம்ம அடுப்பை நல்லா ஓரளவுக்கு அந்த gravy அப்படி பொங்கி வரும்போது ஃபுல்லாக கம்மி பண்ணிடணும். லோ ஹீட்டில் வச்சுட்டு முதல் பாலை ஊற்றியாச்சு. ஸோ மூணாவது பால் வச்சு தான் gravy ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்து ரெண்டாவது பால் ஊற்றிருக்கோம், அப்புறம் மூணாவது பால் ஊற்றிருக்கோம். இப்போ அடுப்பு ஸ்லிம்லேயே தான் இருக்கணும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு 4 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டணும். இப்போ அந்த தேங்காய் நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே அந்த பருப்பையும் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் வதங்கினோன்னா இதை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லைட்டாக நுரைச்சி வரும்போது கொத்தமல்லி தூள் தூவி அப்படி இறக்கிற வேண்டியதான். இது ரைஸுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு gravy. அந்த மீதமான அந்த தேங்காய் இதை வச்சு நம்ம எப்படி சம்பல் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட்டு நான் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டானது, ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இதை மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி.